எல்லோருக்கும் வணக்கம் and hi, welcome to village Neela Ponnu. இன்றைக்கி நான் செய்ய போகிறது ப்ரெட்டை வச்சு ஸ்வீட்டான யம்மியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் கோதுமை ப்ரெட் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கார்னிஷ்காக பாதாம் வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இது வந்து கஸ்டர்ட் பவுடர். இந்த கஸ்டர்ட் பவுடர் வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் தான் எனக்கு கிடச்சிச்சு. நீங்கள் என்ன ஃப்ளேவர் கிடைச்சாலும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சர்க்கரை சர்க்கரை வந்து ஒரு கால் கப் எடுத்திருக்கேன். பால் வந்துட்டு ஒரு கால் லிட்டர் பால். வாங்க இதை வச்சு நம்ம ப்ரெட்டில் ஸ்வீட்டான ஒரு ரெசிபி செஞ்சு இப்போது ப்ரெட்டில் இருக்கிற சைடெல்லாம் நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த சைடெல்லாம் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இதை ட்ரையாங்கிளாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு மூணு நாலு கரண்டி எண்ணெய் விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம அந்த ப்ரெட்டை வந்து கொஞ்சம் பொரிச்சு எடுக்கணும். தேங்காய் எண்ணெய் இருந்தால் போட்டுக்கோங்க, ஏன்னா அது நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும், ஒரு ஃப்ளேவர் இருக்கும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் ஒவ்வொரு ப்ரெட்டாக போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நீங்கள் இதுலேருந்து எடுத்துருங்க. இப்போ நம்ம ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணி எடுத்துட்டோம். அடுத்து பாலை வந்து நல்லா காய வச்சுக்கலாம். காய வச்சதுக்கப்புறம் சுகர் ஆட் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடலாம். இப்போ பால் பொங்கி வந்துருச்சு. இதில் ஃப்ளேவருக்காக ரெண்டு மூணு ஏலக்காயும் நம்ம எடுத்து வச்சா இந்த சர்க்கரையும் போட்டு சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் கலரி விட்டுட்டே இருக்கலாம். கொஞ்சம் திக்னஸ் ஆகட்டும். இதே டைமில் கொஞ்சம் இந்த பால் எடுத்து ஆற வச்சுருங்க. ஏன்னா அது வந்து நம்ம எடுத்து வச்ச கஸ்டர்ட் பவுடர் கூட கலந்து மிக்ஸ் பண்ணி இதுக்குள்ளே ஊற்றி இன்னும் கொஞ்சம் சுண்ட வைக்கணும். நம்ம எடுத்து வச்ச இந்த ஸ்ட்ராபெரி கஸ்டர்ட் பவுடர் கூட நம்ம எடுத்து ஆற வச்சு இந்த பாலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கோங்க. இப்போ பாலில் சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த டைமில் நாம் இந்த கலந்து வச்சு அந்த கஸ்டர்ட் பவுடர் ஊற்றி கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சு நல்லா கலந்து விடலாம். இங்கே பாருங்கள், நல்லா சுண்டிட்டு இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சி வந்துருச்சு.
இப்போ நம்ம ப்ரெட்டு வச்சாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ண அந்த ஸ்வீட்டை வந்து பால் கூட கஸ்டர்ட் பவுடரை அப்படியே இது மேலே ஊற்றிக்கலாம். இதை சூடாக கொஞ்சம் நேரம் விட்டுட்டு ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அடடடா, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கார்னிஷ்காக எடுத்து வச்ச இந்த பாதாமையும் தூவிடலாம். எல்லோரும் இந்த ஸ்வீட்டான பிரெட் ரெசிபியை வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகளுக்கு கொடுத்து பாருங்கள், ரொம்ப லைக் பண்ணுவாங்க. சூப்பராக யம்மியாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்சம் ஜில்லுன்னு சாப்பிடுங்க. எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்கிட்ட சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. Thank you.